ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தமிழில் பார்த்த விஷயம் உண்மைதாங்க. கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டையாக இருக்குது, இல்லை ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே சண்டையாக இருக்குது, இல்லை அப்பா அம்மா பேசாமல் இருக்காங்க, இல்லை வேறு மற்ற உறவு முறைகளோட சண்டையாக இருக்குது, பேசாமல் இருக்காங்க அப்படின்னா அதுக்கு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ஒரு தீர்வு இருக்குது, வீட்டிலையே செய்யலாம். ஸோ அதை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகுங்க. நான் ட்ரை பண்ணியிருக்கேன். நான் ட்ரை பண்ணது இல்லாமல் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு மூணு பேருக்கு நான் வந்துட்டு சொல்லியிருக்கேன். ஸோ அவங்களும் ட்ரை பண்ணிவிட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதனால தான் உங்கள்கிட்ட இதை ஷேர் பண்ணுறேன். ரெகுலராகவே கணவன் மனைவிக்குள்ளே சண்டையாக இருக்கும். ஏதாவது ஒரு பெரிய விஷயத்தை வச்சு இஷ்யூ நடந்துகிட்ருக்கும். ஸோ அவங்க பேசாமல் இருப்பாங்க, இல்லை இவங்க பேசாமல் இருப்பாங்க. நான் சொல்கிறது வீட்டில் நடக்கக்கூடிய குட்டி குட்டி சண்டை கிடையாது. தானாகவே சரியாகி ஒரு ரெண்டு மூணு நாளில் தானாகவே சரியாயிரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சண்டையை நான் சொல்லலை. கொஞ்சம் பெரிய இஷ்யூவாக இருக்குது, கொஞ்சம் ட்ரஸ்ட் இஷ்யூஸ் இருக்குது, இல்லை வேறு ஏதாச்சும் கொஞ்சம் பெருசாகவே இருக்குது ப்ராப்ளம் அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களுக்காக நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். இது இல்லாமல் அப்பா அம்மா பேசாமல் இருக்காங்க, நம்ம தூரமாக இருக்கோம், அப்பா அம்மா நம்மளை விட்டு தூரமாக இருக்காங்க, அவங்க நம்ம கிட்ட பேசணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணலாம். இது இல்லாமல் அடுத்து பார்த்திங்கன்னா அக்கா தங்கச்சி பிரிஞ்சிருக்காங்க, இல்லை அண்ணன் தம்பி பேசிக்காமல் தனித்தனியாக பிரிஞ்சிருக்காங்க, சர்டன் ரீசன்ஸ் இருக்கும், பிரிஞ்சிருப்பாங்க, பேசிக்காமல் இருந்திருப்பாங்க. பட் உள்ளுக்குள்ளே யாராவது ஒருத்தருக்கு பேச ரெண்டு பேருக்குமே மேக்ஸிமம் பேசணும்னு ஆசை இருக்கும். பட் ஏதோ ஒரு ரீசனால் பிரிஞ்சிருப்பாங்க, பேசாமல் இருப்பாங்க. ஸோ அவங்கள பேச வைக்கணும் அப்படின்னா அதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸு எக்ஸ் லவரு எக்ஸு அந்த மாதிரி போயிருப்பாங்க இல்லையா, அவங்க வந்துட்டு வரணும் பேசணும் அப்படின்னு மட்டும் நினைக்கவே கூடாது. அப்படியே நம்ம நினச்சாலும் கண்டிப்பாக அது நடக்காது. நியாயமான கோரிக்கைன்னு இருக்கும் இல்லையா, நியாயமாக நம்ம வேண்டுற ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கும். இது அநியாயமானது, இது நடக்கவும் கூடாத ஒன்று. முடிஞ்சு போனது திரும்ப தொடரணும்னு நினைக்கக்கூடாது. ஸோ அது மாதிரி விஷயங்களுக்காக நீங்கள் வந்து எக்ஸ்க்காக எக்ஸ் என்கிட்ட பேசணும், நான் வந்து பேசணும் அவங்கக்கிட்ட அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது நடக்காது. ஸோ அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணாதீங்க, அது வேஸ்ட்டு தான். பேசாமல் போன உறவுகளை பேச வைக்கிறதுக்காக நம்ம செலவு பண்ணக்கூடிய பணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ. நம்ம ஒரு பைசாவும் செலவு பண்ண போகிறது இல்லைங்க. ஏன்னா நம்ம வீட்டிலையே எல்லா பொருளுமே இருக்குது. ரெண்டு பொருள் தான் வேணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு. ஸோ மசாலா டப்பாவில் கட்டாயமாக இருக்கும் கிராம்பு, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கருப்பு கலரில் ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் கலரில் இருக்கும். ஸோ அந்த கிராம்பு வேணும். அடுத்து நெய் வேணும். நெய் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி எடுத்துக்கலாம். வீட்டில் ரெகுலராக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற நெய்யாக வேண்டாம். ஸோ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு, இதை காலையில் தான் பண்ணணும். காலையில் எழுந்திரிச்சு நம்ம த குளிச்சிடலாம். குளிச்சுட்டு சாமி கும்பிட போவோம் இல்லையா, சாமி கும்பிட போகும்போது சாமி கும்பிட்டு முடிச்சிருங்க. கண்ணை மூடி நல்லா மனசார வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி இவங்க வந்து என் கணவர் வந்து என்கிட்ட பேசாமல் போயிட்டாங்க, இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது, அவங்க வந்து என்கிட்ட பேசணும், நார்மல் ஆயிடணும், முடிஞ்ச பிரச்சனை இப்போ நடந்து முடிஞ்ச பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிடணும் அப்படின்னு மனசார நீங்கள் வேண்டிக்கணும். இந்த மாதிரி சாமி கும்பிட்டு முடித்ததும் ஒரு கிராம்பு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அந்த நெய்யில் லைட்டாக தொடணும். எப்படின்னா அந்த தலைப்பகுதி இருக்கு இல்லையா, கிராம்போட மேலே இருக்கிற டாப், அந்த உருண்டையாக இருக்கிற இடத்த நெய்யில் இப்படி லைட்டாக தொட்டுட்டு, இல்லைன்னா ஃபுல்லாக கூட முக்கிடுங்க. முக்கிட்டு அந்த கிராம்பை எடுத்து நம்ம காமாட்சி விளக்கு எரிஞ்சிட்ருக்கோம் இல்லையா, விளக்கு தீபம் ஏறிட்டுருக்கோம் இல்லையா, அந்த தீபத்தில் அந்த நெருப்பில் நீங்கள் அந்த கிராம்பை காட்டணும். காட்டிட்டு விட்டுருங்க. அது ஏன்னா கைக்கு வந்துடும் டக்குன்னு இல்லையா. ஸோ அது எரியும். எரிஞ்சதுக்கப்புறம் அந்த அந்த விளக்குக்கிட்டேயே கூட இருக்கட்டும், எரியட்டும். அது எரிஞ்சு முடிகிற டயத்துக்குள்ளே கண்ணை மூடிட்டு நீங்கள் நினச்சதை திரும்ப திரும்ப வேண்டிக்கோங்க. நல்லபடியாக அவர்கிட்ட போய் சேரணும், பேசணும், எங்கள் அப்பா அம்மா கிட்ட நான் நல்லபடியாக போய் சேரணும், அவங்க என்கிட்ட பேசணும், என் அண்ணன் பேசாமல் இருக்காங்க அவங்க என்கிட்ட பேசணும், என் ஃப்ரெண்டு பேசாமல் இருக்காங்க அவங்க என்கிட்ட பழையபடி வந்து பேசணும், எங்களுக்குள்ளே இருக்க சண்டையெல்லாம் சரியாயிடணும் அப்படின்னு மனசார கண்ணை மூடி வேண்டிக்கோங்க. இதை எத்தனை நாள் பண்ணணும், எத்தனை தடவை பண்ணணுன்றதெல்லாம் கணக்கு இல்லைங்க, எல்லாமே உங்கள் இஷ்டம்தான். பட் இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி எனக்கு தெரிஞ்சு ஒன் வீக்லேயே கட்டாயமாக சரியாயிரும். நான் இந்த மாதிரி என் கணவர் பேசாமல் இருந்தாருன்னு தான் ட்ரை பண்ணினேன். நாலு நாள்லேயே பேசிட்டாங்க. பேசுகிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. ப்ராப்ளம் சால்வ் ஆகி பழைய மாதிரி நம்மக்கிட்ட அவங்க பேசணும், நாமளும் அவங்களும் ஒன்றா பழைய மாதிரியே அந்த உறவு முறையை தொடரணும். ஸோ அதுதான் வந்துட்டு இந்த இடத்துல நான் சொல்ல வர விஷயம், சரிங்களா? சப்போஸ் நீங்கள் கிறிஸ்டினாக இருக்கீங்க, பட் உங்களுக்கு இதை ட்ரை பண்ணணும்னு தோணுது அப்படின்னா, நீங்கள் காமாட்சி விளக்கு வச்சுருக்காதவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கேண்டில் வச்சு தானே சாமி கும்பிடுவீங்க. ஸோ அந்த கேண்டில்லையே நீங்கள் இதை கட்டாயமாக ட்ரை பண்ணலாம், உங்களுக்கு இதில் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா. ஸோ இதில் வந்து இதுக்கு பின்னாடி சாமி பக்தி, ஹிந்து தான் அப்படின்ற விஷயங்களை தாண்டி ஒரு ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்குது, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை. நம்ம வந்துட்டு அதை ஏற்றிட்டு கண்டிப்பாக இது நடக்கும், சாமிக்கிட்ட சொல்லிட்டோம், சாமி நமக்காக இது செய்து கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்ம நம்புகிறோம் இல்லையா, அந்த நம்பிக்கை தாங்க. ஸோ அந்த நம்பிக்கை வந்து ஹிந்து தான், கிறிஸ்டின் தான், முஸ்லீம் தான்றதெல்லாம் கிடையாது. எந்த சாமியாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக நடத்தி வைப்பாங்கன்னு நம்பிக்கை நமக்கு இருக்குது இல்லையா, அந்த நம்பிக்கை தாங்க அந்த விஷயத்த நடத்தி கொடுக்கும். ஸோ அது வந்துட்டு ஒரு விஷயம், இது உண்மை. அடுத்த விஷயம் வந்துட்டு லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதி மாதிரின்னு வச்சுக்கலாம். லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லலாம், லா ஆஃப் Manifestation சொல்லலாம். இப்படி இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம நினைக்கிற விஷயம் யூனிவர்ஸ் நமக்காக செய்து கொடுக்கும். இது வந்து கேட்கவே கொஞ்சம் என்ன இது இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் சத்தியமாக சொல்கிறேன், இது உண்மைங்க, ரொம்ப உண்மை. இதுக்காக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பட் அது நிறைய பேர் பார்க்க விரும்பலை, நிறைய பேருக்கு அந்த விஷயம் தெரியாதுங்கிறதா உண்மை. பட் ஓகே, நான் அதை வந்து விலாவரியாக இதில் சொல்ல விரும்பலை, ஜஸ்ட் ஷார்ட்டாக முடிச்சிடுறேன் நான். நம்ம ஒரு விஷயத்த நினைக்கிறோன்னு வைங்களேன், எந்த விஷயமா வேணா இருக்கலாம். ஒரு வேலை, ஒரு நம்ம கல்யாணம், என்னோடய ஸ்கின் நல்லா இருக்கணும், நான் வெயிட்டு குறையணும், நான் நல்லா படிக்கணும், மார்க்ஸ் இந்த மாதிரி கிடைக்கணும், எதுனாலும் காசு கிடைக்கணும், பணம் கிடைக்கணும், எதுனாலும் எது நீங்கள் நினச்சாலும் கண்டிப்பாக அது நடக்கும், நல்ல விஷயமா இருந்துச்சு அப்படின்னா. இந்த சொல்யூஷனுக்காக நான் ஏன் கிராம்பை சொன்னேன்றதை யோசித்து பாருங்களேன். எதுக்காக சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, கிராம்பு வந்து வாசனை பொருள், சரிங்களா? கிராம்பு, பே லீஃப் அதாவது பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் ஏலக்காய், இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாசனை பொருட்கள் இல்லையா? இந்த வாசனை பொருட்கள்லாம் நம்ம எதில் போட்டாலும், எதில் நீங்கள் நான்வெஜ்லேயே போட்டு சமைக்கிறீங்கனாலும் இதனோட வாசனை தான் வந்து டாமினேட் பண்ணும் இல்லையா? நான்வெஜ்ஜோட வாசனையை டாமினேட் பண்ணும். அந்தளவுக்கு இது வாசனையை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் இல்லையா? ஸோ இது எங்கே இருக்கோ அந்த இடத்துல அதனுடைய வாசனையை பரப்பக்கூடிய ஒரு பொருள். ஸோ இது என்ன பண்ணும்னு பார்த்தீங்கன்னா அட்ராக்ட் பண்ணும், சரிங்களா? அட்ராக்ட் பண்ணக்கூடிய சக்தி இருக்கிறதுனால தான் நான் கிராம்பை வந்துட்டு அதில் தொட்டு நீங்கள் எரிய விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ இது வந்து ரொம்பவே உண்மையான விஷயம். ஒரு சிலருக்கு மேபி தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. நம்புங்க, இது நிஜமான விஷயம். ரொம்ப சிம்பிளாக வீட்டில் ஈஸியாக நம்ம பண்ணக்கூடிய விஷயம். நல்லதுக்காக நம்ம செய்கிறோம், தப்பான விஷயத்துக்காக பண்ண கிடையாது. உறவு முறைகளுக்குள்ளே இந்த மாதிரி சண்டையே போக்குறது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்துட்டு பணம் காசு நிறைய வரணும், நம்ம வீட்டுக்கு வந்துட்டு நிறைய சந்தோஷம் கிடைக்கணும், இந்த மாதிரியான நிம்மதி வந்து வீட்டில் இருக்கணும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம எதிர்பார்க்கணும் இல்லையா? இது எல்லாத்துக்குமே நிஜமாவே சொல்கிறேங்க, இந்த நான் சொன்ன இந்த வாசனை பொருட்கள் எல்லாம் வீட்டில் வைக்கிறோம்னாலே கிச்சனில் ஆல்மோஸ்ட் வச்சுருக்கோம், கரெக்டு தான். பட் அது இல்லாமல் பர்ஸில் வைக்கிறது உண்டு, பீரோக்குள்ளே வைக்கிறது உண்டு. நிஜமாவே நிறைய பேர் வச்சுருப்பாங்க, பட் மேக்ஸிமம் நிறைய ஆளுங்க வெளியில் சொல்கிறது இல்லை. நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக சந்தோஷப்படுவேன். உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.